முழு வீச்சில் அரசியல் களத்தில் இறங்குவதற்கு விஜய் தயாராகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் thamizhaga vetri kazhagam தரப்புல சொல்லப்படுது. ஜூன் மாதத்தில் ஏற்கனவே கல்வி விருதுகள் நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிருக்காங்க. இதற்கு அடுத்தபடியாக வேற என்னென்ன பண்ண போறாங்க, விஜயினுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்க போகிறது, எந்தெந்த இடங்கள்ல நிகழ்ச்சிகள் நடத்த போறாங்க அப்படிங்கிற விவரங்கள் குறித்து இந்த வீடியோல பார்க்கலாம். தவெக தலைவர் விஜய் நடித்த ஜனநாயகன் படத்தினுடைய ஷூட்டிங் அண்மையில முடிந்தது. அந்த ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும் போதே ஒரு பக்கம் திரைப்பட வேலைகள், இன்னொரு பக்கம் அரசியல் கட்சியினுடைய வேலைகள்னு ரெண்டையுமே கவனிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா எல்லாருமே அவரை நோக்கி வச்ச விமர்சனங்கள், அவர் எப்போ முழு நேர அரசியலுக்கு வர போறாரு, எப்போ மக்களை சந்திக்க போறாரு அப்படிங்கிற கேள்விகளை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. விஜய் அதை எல்லாத்தையுமே கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாரு. ஒவ்வொரு முறையுமே மக்கள் சார்ந்த பிரச்சனைகள் வரும்போது அதற்கான அறிக்கைகள், அதற்கான அறிக்கைகள், அதற்கு தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர்கள் செய்ய வேண்டிய பணின்னு சொல்லி எல்லாத்துக்குமான உத்தரவை அவர் கொடுத்துட்டு தான் இருந்தாரு. இனிமேல் அவர் தலைமையில் கட்சியினுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது முழுவீச்சில் வேகமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. எந்த மாதிரி அவங்களுடைய பணிகள் இருக்க போகுது அப்படின்னு கேட்கும்போது, முதல் கட்டமா இந்த கல்வி விருதுகள் விழாவை நடத்தி முடிக்கணுங்கிறது தான் விஜயினுடைய மைண்ட்ல இப்ப இருக்குன்னு சொல்றாங்க. ஏற்கனவே 2 கட்டமா நடத்தி முடிச்சுட்டாங்க. மீதம் இருக்கக்கூடிய மாவட்டங்களை, மீதம் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளை சேர்ந்த மாணவர்களை நேரில் வரவழைத்து அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தணுங்கிறது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான். அந்த நிகழ்ச்சியை முழுவதுமாக நடத்தி முடிக்கணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சிகள்ல அரசியல் இருக்கக்கூடாது, அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த நிகழ்ச்சிகளை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு பிளானோட அவங்க அதை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த 2 நிகழ்ச்சியிலுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா எங்க ஒரு அரசியல் கொடி, சாரி, எந்த ஒரு இடத்துலையுமே தாவேக்காவினுடைய கொடியோ அல்லது கட்சி சார்ந்த விஷயங்களையோ அவங்க பயன்படுத்தல. அதே மாதிரி இந்த மூன்றாவது நாள் நடக்க போற அந்த நிகழ்ச்சியும் நடத்தி முடிக்கணும்ன்றதுதான் இப்போதைக்கு அவங்களுடைய ப்ரியாரிட்டியா இருக்கு. இதற்கு அடுத்தபடியா பார்க்கும்போது பூத் கமிட்டி மாநாடு. பூத் கமிட்டி மாநாடு முதல் கட்டமாக கோவையில நடத்தியிருந்தாங்க. அதனை தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக வட மாவட்டங்கள்ல பூத் கமிட்டி மாநாட்டை நடத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் விஜயினுடைய திட்டமாக இருக்கிறது. நான் முன்னாடியே ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், 2 இடங்களை அவங்க தேர்வு பண்ணி வச்சிருக்காங்க. ஒன்னு வேலூர், இன்னொன்னு கடலூர். இந்த 2 மாவட்டங்களில் ஏதாவது ஒரு மாவட்டத்தில் வட மாவட்டங்களுக்கான இந்த மண்டலத்துக்கான பூத் கமிட்டி மாநாட்டை நடத்துவதற்காக thamizhaga vetri kazhagam தயாராகி வருகிறது. அதை கோவையில் நடந்ததை விட சிறப்பாக நடத்தணும், அதுல எந்த ஒரு சிறு தவறும் நிகழ்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தினருடைய திட்டமாக இருக்கிறது. இந்த 2 நிகழ்ச்சிகள் என்பது ஒரு உள்ளரங்க கூட்டமாக இருக்கும். கல்வி நிகழ்ச்சிகள் ஏற்கனவே நமக்கு தெரியும். அதே போல பூத் கமிட்டி மீட்டிங்கும் ஒரு உள்ளரங்கத்துக்குள்ள ஒரு ஹாலுக்குள்ள நடக்கக்கூடிய நிகழ்ச்சியா இருக்கும். ஆனால் மக்கள் சந்திப்பு என்பது நேரடியாக மக்களை போய் சந்திக்கிறது. அதாவது மக்களை எல்லாம் ஒரு இடத்துல திரட்டி அங்க அவர் பேசுறது கிடையாது. மக்கள் எங்க இருக்காங்களோ அங்க போய் அவர்களுடைய இடத்தில் அவர்களோடு ஒருவராக அவர் ஒரு மேடையில கூட சொல்லியிருந்தார் இல்லையா, மக்களிடம் செல், மக்களுக்காக இருன்னு சொல்லி அண்ணா சொன்ன விஷயத்த அவர் கோட் பண்ணி பேசியிருப்பாரு. அதே மாதிரி தான் அவர் முழுமையாக மக்களை சந்தித்து அரசியல் நிகழ்வுகள்ல பங்கேற்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது மக்களை சந்திப்பது அப்படின்னு சொன்னா சில இடங்கள்ல ஒரு போட்டோ ஷூட் பண்றது, இல்ல ஒரு சில இடங்கள்ல போய் ஒரு 100 பேரை திரட்டி அங்க மட்டும் நின்று பேசுறது, அப்படி இல்லாம இதுவரையும் தமிழ்நாடு அரசியல் களம் பார்க்காத விஷயங்கள் விஜயனுடைய அரசியல் பயணத்துல இருக்கும்னு சொல்றாங்க. அவருடைய கள அரசியல் என்பது தமிழ்நாட்டில் இப்போது இருக்கக்கூடிய இந்த பொலிட்டிக்கல் நரேட்டிவ்ஸ் எல்லாத்தையுமே உடைச்சு நொறுக்கும். அவர் களத்துக்கு வந்துட்டாருன்னா அவரை மையப்படுத்தி மட்டுமே தமிழக அரசியல் இருக்கும். அவர் பேசக்கூடிய விஷயங்களுக்கு தான் மற்ற அரசியல்வாதிகள் ரியாக்ட் பண்ணுவாங்க. தவெக கையில் எடுக்கக்கூடிய பிரச்சனைகள் தான் ஊடகங்கள் விவாத பொருளா மாறணும் ரொம்ப கான்பிடண்டா தவெக நிர்வாகிகள் சொல்றாங்க. அந்த அளவுக்கு பிளான் ரொம்ப ஸ்ட்ராங்கா நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம். இது இன்னைக்கு நேற்று பண்ணதில்லை, கட்சி தொடங்கியதிலிருந்தே இதற்கான வேலைகளை நாங்க ஒரு பக்கம் பண்ணிட்டே தான் இருந்தோம். அதனுடைய வெளிப்பாடு நாங்க சொல்றது நடக்குதா இல்லையாங்கிறத நீங்க விஜய் களத்துக்கு வரும்போது பாப்பீங்கன்னு ரொம்ப கான்பிடண்டா சொல்றாங்க. அதே போல சட்டமன்ற தேர்தலுக்கான ஆயத்த பணிகள், ஒரு பக்கம் மக்களை சந்திப்பது, இன்னொரு பக்கம் வேட்பாளர் தேர்வு, எந்தெந்த தொகுதிகளில் என்ன பிரச்சனை இருக்கு, யாரை நம்ம அங்க முன்னிறுத்தினா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, எந்த இடங்கள்ல கூடுதலான கவனம் தேவை அப்படிங்கிறதையும் சைமல்டேனியஸா அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் தாவேக்காவுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க கையில டேட்டா இருக்குன்னு சொல்றாங்க. தேர்தலில் கடந்த காலங்களில் எந்தெந்த கட்சிகள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தால் அது தவெகவுக்கு சாதகமாக இருக்கும், எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தால் அது நெகட்டிவா மாறுங்கிற அளவுக்கு அனாலிசிஸ் பண்ணி அந்த ரெக்கார்டு டேட்டா எல்லாத்தையுமே விஜய் கையில கொடுத்துருக்காங்க. விஜய் தான் அதுல இறுதியான முடிவு எடுப்பாரு. இப்ப கூட்டணி பத்தி எல்லாம் டெய்லி ஏதாவது ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்கு, இந்த கட்சியோட பேசுறாங்க அந்த கட்சியோட பேசுறாங்கன்னு. இப்போதைக்கு எந்த ஒரு கட்சியோடையும் கூட்டணி தொடர்பா நாங்க பேசவே இல்லை அப்படிங்கிறது தான் தவெக தரப்பு சொல்லக்கூடிய தகவலாக இருக்கிறது. விஜய் களத்துக்கு வரட்டும், வந்து ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆகும், அதுக்கப்புறம் கூட்டணி பத்தி பேசலான்றதுதான் அவங்க தலைமை கழகம் எடுத்திருக்கக்கூடிய முடிவுன்னு சொல்றாங்க. இதுல இன்னொரு முக்கியமான டெவலப்மெண்டா என்ன இருக்க போகுது அப்படின்னா, இன்னும் ஒரு தினங்கள்ல தவெகவில் ஒரு சிலர் இணையவிருக்கிறார்கள். அதுல அருண்ராஜ் IRS TVKல இணைய போறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச செய்தி தான். அவர்கள் தவிர்த்து ஒரு சில புதிய முகங்கள் தவெகவில் இணைய போறாங்க. அது யாருங்கிற பேரை இதுவரைக்கும் அவங்க எந்த இடத்துலயுமே ரிவீல் பண்ணல. ஸோ அருண்ராஜ் இணையக்கூடிய அதே நாளில் வேறு சிலரும் தவெகவில் இணைய போகிறார்கள். இப்ப நடிகர்கள் யாராவது இணைய போறாங்களா அப்படின்னு கேட்கும்போது அதற்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. நடிகர்களோ அல்லது திரைத்துறையை சார்ந்தவர்களோ இணைவதற்கான வாய்ப்பு இல்லை. மாற்று கட்சியிலிருந்து வந்தவர்கள் ஏற்கனவே சமூக பணிகளில் ஈடுபட்டு அவங்களுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நபர்கள் தான் கட்சியில இணைய போறாங்க. அவங்க கட்சிக்கு வர்றது கட்சிக்கு வந்து ஒரு வேல்யூ அடிஷனா இருக்கும். அந்த மாதிரி நபர்களை தான் நாங்க கட்சியில இணைக்க போறோம். ஏகப்பட்ட பேர் வந்து கட்சியில இணையணும்னு கேட்கறாங்க. ஆனா அவங்க எல்லாம் வந்து என்ன பண்ண போறாங்க, அவங்க வர்றதுனால தவெகவுக்கு என்ன நடக்க போகுது, உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கா அப்படிங்கிற பல விஷயங்களை யோசிச்சுதான் விஜய் வந்து ஒருத்தரை கட்சிக்குள்ள சேர்க்கணுமா வேணாமான்னு முடிவு பண்றாரு. அதனால அன்னைக்கு சேர போறவங்களுடைய எண்ணிக்கை குறைவா இருக்கும், ஆனா அவங்க ரொம்ப முக்கியமான நபர்களா இருப்பாங்க. அவங்க தவெகவுக்கு வர்றது அந்த கட்சிக்கு பலம் சேர்க்கும்னு சொல்றாங்க. இதுதான் இப்போதைக்கு தவெகவை பொறுத்த வரைக்கும் பூத் கமிட்டி மாநாடு, கல்வி விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி, புதியவர்கள் கட்சியில் இணையக்கூடிய விழா, அடுத்ததாக விஜய் களத்துக்கு போகும்போது என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போதைக்கு தயார் செஞ்சுட்டு வராங்க. ஜூன் இறுதியில அல்லது ஜூலை முதல் வாரத்தில் விஜய் களத்துக்கு வருவாரு. களத்தில் வந்து என்னென்ன கேள்விகள் எல்லாம் அவர் மீது வைக்கப்பட்டதோ அத்தனைக்கும் அவர் பதில் சொல்வார், மக்களை சந்திப்பார்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் டிவிகேவினுடைய அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.